பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வசனங்கள் 12 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களைப் பார்த்து, உலகின் ஒளி நானே. என்னைப் பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார்; வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியைக் கொண்டிருப்பார் என்றார். பரிசேயர் அவரிடம், உம்மைப்பற்றி நீரே சான்று பகர்கின்றீர்; உம் சான்று செல்லாது என்றனர். அதற்கு இயேசு, என்னைப்பற்றி நானே சான்று பகர்ந்தாலும் என் சான்று செல்லும். ஏனெனில், நான் எங்கிருந்து வந்தேன், எங்குச் செல்கின்றேன் என்பது எனக்குத் தெரியும். நான் எங்கிருந்து வருகின்றேன், எங்குச் செல்கின்றேன் என்பது உங்களுக்குத் தெரியாது. நீங்கள் உலகப் போக்கின்படி தீர்ப்பு அளிக்கின்றீர்கள். நான் யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. ஆனால், நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும். ஏனெனில், நான் தனியாகத் தீர்ப்பு வழங்குவதில்லை; என்னை அனுப்பிய தந்தையும் என்னோடு இருக்கின்றார். இருவருடைய சான்று செல்லும் என்று உங்கள் சட்டத்தில் எழுதியுள்ளதல்லவா? என்னைப்பற்றி நானும் சான்று பகர்கின்றேன்; என்னை அனுப்பிய தந்தையும் சான்று பகர்கின்றார் என்றார். அப்பொழுது அவர்கள், உம் தந்தை எங்கே இருக்கின்றார் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, உங்களுக்கு என்னையும் தெரியாது, என் தந்தையையும் தெரியாது. என்னை உங்களுக்குத் தெரிந்திருந்தால் ஒருவேளை என் தந்தையையும் தெரிந்திருக்கும் என்றார். கோவிலில் காணிக்கைப் பெட்டி அருகில் இயேசு கற்பித்துக் கொண்டிருந்தபொழுது இவ்வாறு சொன்னார். அவரது நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரைப் பிடிக்கவில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.